அர்ச்சனை பண்றோம். என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்ப ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் ஆதி உத்தரட்டாதி. அப்ப இந்த உத்தரட்டாதிங்கிறது சனி பகவான். சனி பகவான் நமக, சனி பகவான் நமகன்னு சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலம் ஆயிடும். இந்த பூச மனுஷன் உத்தரட்டாதி ரொம்ப நல்ல ஆயுள் பலம் கொண்டவர்கள். ஒரு விஷயத்த மாடு மாதிரி உழைப்பீங்க. உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, இவன் என்னப்பா இப்படி உழைக்கிறான், அவனுக்கு ஒரு சோம்பலே வராதா, அப்படி சு துரு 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 துருன்னு இருப்பீங்க. அந்த துரு துருப்பை நீங்க தக்க வச்சுக்கணும், இவ்வளவுதான். அப்ப உங்க லக்னம் தசாபுத்தி மாறும்போது இந்த துருதுருப்பெல்லாம் கம்மியாகும். இதை தக்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா நீங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு சகஸ்ர லக்ஷ்மீஸ்வரர், சகஸ்ரநாமம்னு சொல்றாங்களே, அப்போ அதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஸ்லோகம், சகஸ்ர சகஸ்ரநாமம் படிக்கிறேன்லாம் சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு இந்த லக்ஷ்மி புரீஸ்வரர், சகஸ்ர லக்ஷ்மீஸ்வரர், அப்போ இங்க போனா அனைத்தையும் அடைந்து விடலாம். ஆஹ் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் வந்து ஒரு தாய்க்கோட அன்புக்காக தான் இவ்வளவு போராட்டம் அவர் பண்ணுவார். அப்போ உங்க வீட்டுல உங்க கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தங்கை இருப்பாங்க, அம்மா, எல்லா ஆதரவுகளும் இருக்கும். ஆனாலும் அதை அனுபவிக்க முடியாத பாக்கியசாலியாக இருப்பீங்க. ஓகேவா? இதுக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு தீர்வு கிடைத்து விடும். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி. இதுதான் கடைசி நட்சத்திரம், நம்மளுடைய நட்சத்திரத்துல கடைசி நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம். புதன் தான் யாரு வந்து ஸ்டார்ட் பண்றாங்கன்னா கேது பகவான் ஸ்டார்ட் பண்றாரு அஸ்வினியில, புதன் வந்து முடிக்கிறாரு. அப்ப கேதுவும் புதனும் ஒரு இடத்துல இருந்தா அவங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலி, ஞானக்காரங்க, மெமரியா அவங்களுக்கு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னா அவங்க இப்ப சொல்லுவாங்க. அதே புதன் கேது இருந்தா ஒருவர் மேல அட்ராக்ட் ஆவாங்க, ரொம்ப அஃபெக்ஷன் ஆவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் அவதார புருஷர்கள் மாதிரி. அப்ப இந்த பு ரேவதிங்கிறது வந்து புதனுடைய ஆதிக்கம். இப்ப இது மீனத்துல கொண்டு வந்து சேரும். அப்ப இந்த மீனத்துல என்னன்னா சளி தொந்தரவு, எங்கெல்லாம் நீர் கோத்துக்கக்கூடிய தன்மை, ஏன்னா அங்க புதன் வந்து அங்க நீசமாயிடுறாரு. அப்ப நீர் கோத்துக்கக்கூடிய தன்மை அங்க இருக்கு. ஆனா சுக்கிரன் வலிமை பெறு பெறுகிறார். அப்ப அவங்க கையில ஏதாவது ஒரு கட்டு காப்பு, நீங்க வந்து கோயிலுக்கு போனா கயிறு கட்டுவீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கயிறு கட்டுங்க. உங்களுடைய நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அமைஞ்சிடும். இல்ல அப்படின்னா டைமிங்க்கு கிடைக்காது. புரியுதுங்களா? டைமிங்க்கு அது குருவோடைய வீடு, சொல்லவே வேண்டாம் உங்களுக்கு. ஞானத்துக்கு கலெக்டர் ஆகிறது நீங்களா தான் இருப்பீங்க, பெரிய ஒரு லெக்சர் ஆகிறது நீங்க தான் இருப்பீங்க, ஆளுமே எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்களா தான் இருப்பீங்க. அந்த அமைப்புக்கு உண்டான கோயில் கைலாயநாதர் திருக்கோயில். கைலாசம் தானே மிகப்பெரிய ஒரு இடம். அங்கதானே எல்லாம் வல்ல இறைவனாக ஈஸ்வரன் இருக்கிறார். அப்ப நீங்க தானே முதன்மை. இப்ப நான் சொன்னது கரெக்டா? கைலாத கைலாய நாதர் கோயில் திருச்சி டு முசிறி போற வழியில இருக்கு. திருச்சி டு முசிறியில காரு காருக்குடி அப்படிங்கிற கூட ஊர்ல இருக்கு. காருக்குடி அப்படிங்கிற ஊர்ல திருச்சி டு முசிறி போற வழியில கைலாய நாதர் திருக்கோயில். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பார்த்துட்டோம். நம்ம இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது யாராவது ஏதாவது சொல்லி.